Hi guys, welcome back to Mr. Voice Over. இன்றைக்கி நம்ம பேய் ஸ்கூலோடைய பார்ட் 4 தான் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் ப்ரீவியஸ் எபிசோட்லாம் பார்க்கலன்னா கீழே லிங்க் கொடுத்துருக்கிறேன், மறக்காமல் அதை பார்த்துட்டு வந்து இதை பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். ஸோ இந்த எபிசோடோடைய ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரெண்டுக்கார விஷயத்தை பற்றி விசாரிக்கிறதுக்காக இந்த பிரின்சிபல் வந்து கூப்பிடுறாரு. ஸோ பிரின்சிபல் கூட இந்த ஹெட் ஸ்டாஃப், அதுக்கப்புறம் ஹீரோடைய அம்மானு எல்லாருமே இருக்கிறாங்க. தனியாக இவங்கக்கிட்ட மாட்டிக்கிட்ட நம்ம ஹீரோயினுக்கு துணையாக நம்ம ஹீரோவை அங்கே வந்து ஹீரோயினை கையை பிடிச்சி அவளுக்கு சப்போர்ட்டாக நிற்கவும் ஹீரோடைய அம்மாவுக்கு வந்து கடுப்பாகுது. ஸோ அப்போ இங்கே இருக்கிற எல்லாருமே நம்ம ஹீரோயினை பார்த்து தேவையில்லாமல் இந்த ஸ்கூலோடைய ரூல்ஸை பிரேக் பண்ணியிருக்கிற, கிளாஸ் நடந்துட்டு இருக்கும்போதே நீ பாதியில் டிஸ்டர்ப் பண்ணிட்டு வெளியில் போயிருக்க, அது மட்டும் இல்லாமல் ஃப்ரெண்டுக்காரன் மாடியிலேருந்து கீழே விழும்போதும் நீ தான் கூட இருந்திருக்க, அதனால ஒன்றும் இல்லை, இந்த ஸ்கூலை விட்டு நீ வேற ஸ்கூலுக்கு போயிரு, இல்லைனா உன்னுடைய படிப்பை நிப்பாட்டிரு அப்படின்ற மாதிரி இந்த ஹெட் ஸ்டாஃப் சொல்லவும் ஹீரோ பக்கத்தில் இருந்துக்கிட்டு நீங்கள் சொன்ன எல்லா விஷயத்துலையும் நானும் கூட இருந்திருக்கிறேன், அப்போ நானும் வேற ஸ்கூலுக்கு போயிடுறேன், இல்லை என்னுடைய படிப்பை நிப்பாட்டிக்கிறேன் அப்படின்னும் போது ஹீரோடைய அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர கோவம் வருது. அதாவது இவங்க தான் நம்ம ஹீரோயினை இந்த ஸ்கூலை விட்டு அனுப்புனா ஹீரோ சரியாவா அப்படின்னு நினச்சி தான் பிளான் பண்ணி இந்த மீட்டிங் வந்து அரேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. ஸோ அங்கே இருக்கிற எல்லாருமே ஹீரோயினை என்ன கேள்வி கேட்டாலுமே நம்ம ஹீரோ வந்து ஹீரோயினுக்கு சப்போர்ட் பண்ணி கூடவே இருக்கிறான், பேசுகிறான். ஸோ இதனால இந்த பிரின்சிபலும் நான் ஹீரோயினுக்கு இன்னொரு சான்ஸ் கொடுக்குறேன், அவளை இனிமேல் இந்த ஸ்கூலோடைய ரூல்ஸை பிரேக் பண்ணாமல் இருக்கிறது உன்னுடைய பொறுப்பு அப்படின்ற மாதிரி சொல்லவும் எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. அதுக்கு ஹீரோடைய அம்மா முடியாது முடியாது, ஹீரோயினை வேற ஸ்கூலுக்கு மாற்றுங்க அப்படின்னு சொல்லியும் பிரின்சிபல் வந்து அவன் எடுத்த முடிவுல தெளிவாக இருக்கிறான். ஸோ எல்லாரையுமே அந்த ரூமை விட்டு வெளியில போக சொல்லிட்டு நம்ம ஹீரோயினை மட்டும் இருக்க சொல்கிறான். ஸோ ஹீரோயினை தவிர எல்லாருமே வெளியில வராங்க. அதாவது இந்த பிரின்சிபல் ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் நம்ம ஹீரோயினை இந்த ஸ்கூல்ல இருக்க சொல்கிறேன் போல. இந்த நேரத்தில் ஹீரோயினுடைய அம்மா எங்கேயோ பூஜை பண்ணிட்டு ஹீரோயினை பார்க்க பாதியிலேயே கிளம்பி ஸ்கூலுக்கு வராங்க. வர்ற வழியில ஹீரோடைய அம்மாவையும் இந்த ஹெட் ஸ்டாஃப் வர்றதையும் பார்த்து என்னாச்சு பிரின்சிபல் என்ன சொன்னாங்க, நான் ஒரு பூஜையில இருந்தேன், அதுல இருந்து பாதியில எந்திரிச்சு வர வேண்டியதா போயிடுச்சு அப்படின்னும் போது இந்த ஹெட் ஸ்டாஃப் வந்து ஒன்றும் இல்லை, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, உங்க பொண்ணு இப்போதைக்கு இங்கே படிக்கலான்ற மாதிரி பிரின்சிபல் சொல்லிட்டாருன்ற மாதிரி சொல்லவும் ஹீரோயின் அம்மா வந்து சந்தோஷப்படுறாங்க. ஸோ இப்படி பேசிட்டு போகும்போது ஹீரோயின் அம்மா கையில் இருக்கிற ஒரு மணி பார்த்தீங்கன்னா அடிக்க ஆரம்பிக்குது. உடனே ஹெட் ஸ்டாஃப் என்னாச்சு, எதுக்காக அந்த மணி தானே அடிக்க ஆரம்பிக்குதுன்னும் போது அதுவா, அது பேய் பிசாசு ஏதாவது பக்கத்தில் இருந்தால் சத்தம் போடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது அது திடீர்னு பயங்கரமாக ஆட வர ஆரம்பிக்குது. கண்ட்ரோல் மீறி அந்த மணி வந்து ஆடுது. ஸோ அங்கே இருக்கிற எல்லாருமே பயப்படுறாங்க. அப்போ அந்த மணி பார்த்தீங்கன்னா ஒரு பக்கமாக ஹீரோயின் அம்மாவை இழுத்துட்டு போய் ஒரு கதவு முன்னாடி போய் நிப்பாட்டுது. ஸோ இந்த சமயத்தில் அவங்க எதையோ பார்த்துட்டு அரண்டு போய் அங்கிருந்து அப்படியே ஓடுறாங்க. அப்படியே சீன் கட் பண்ணிட்டு அடுத்தது நம்ம ஹீரோயின் கிட்ட பேசிட்டு இருக்கிற அந்த பிரின்சிபலை தான் காட்டுறாங்க. இந்த கோஸ்ட்டை பற்றியும் ஈவில் ஸ்பிரிட் பற்றியும் நீ பேசாம படிப்பில் கான்சென்ட்ரேட் பண்ணுனா உனக்கு இனி எந்த ஒரு பிரச்சனையும் வராது அப்படின்னும் போது நான் வந்ததுல இருந்து ஈவில் கோஸ்ட்டை பற்றி பேசவே இல்லையே, உங்களுக்கு எப்படி இந்த விஷயம் தெரியும் அப்படின்னு கேட்குறா. உடனே பிரின்சிபல் ரொம்பவே பதட்டப்படுறாரு. ஸோ இதை வந்து ஹீரோயின் நோட் பண்றாங்க. ஹீரோயினுக்கு இந்த பிரின்சிபல் மேல கொஞ்சம் சந்தேகம் வர ஆரம்பிக்குது. ஹீரோயின் கேட்ட கேள்விக்கு அதுவா, ஈவில் கோஸ்ட் இந்த ஸ்கூலில் இருக்கிறதாகவும் அது லோ கிரேட் வாங்குற எல்லா பசங்களையும் கொலை பண்ணுதுன்னு ஸ்கூல் பசங்க வந்து பேசிட்டு இருந்தாங்க, அதனால தான் நான் உங்ககிட்ட கேட்டேன் அப்படின்னு மழுப்பிட்டு ஹீரோயினோடைய மார்க் ஷீட்டை கையில் கொடுத்து நீ ஆவரேஜாக தான் படிச்சுட்டு இருக்க, இப்படியே ஈவில் கோஸ்ட்டை பற்றி பேசிட்டு போயிட்டே இருந்தா இருக்கிற மார்க்கும் போயிடும் அப்படின்ற மாதிரி சொல்லி அனுப்பி வைக்கிறான். கட் பண்ண அடுத்தது நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் ரெண்டு பேரும் உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது ஹீரோயின் அவளுடைய மார்க் ஷீட்டை பார்த்துட்டே உட்காந்துட்டு இருக்கிறா. நான் இதுக்கு முன்னாடி படித்த எல்லா ஸ்கூல்லையும் ஃபர்ஸ்ட் மார்க் தான் வாங்குவேன், இங்கே மட்டும் எப்படி நான் ஆவரேஜ் மார்க் எடுத்தேன் அப்படின்னு ஹீரோவை பற்றி கேட்கும்போது சரி விடு, இதுவும் நல்ல மார்க் தான், இப்போ நம்ம ஈவில் கோஸ்ட் கிட்ட இருந்து ஃப்ரெண்டுக்காரனை எப்படியாவது காப்பாற்றணும், அதை பற்றி தான் பேசணுன்ற மாதிரி நம்ம ஹீரோ சொல்கிறான். நான் ஃப்ரெண்டுக்காரனுடைய ஆவியை வெள்ளை பையன் கிட்ட சொல்லி ஒரு சேஃபான இடத்துக்கு அனுப்பிட்டேன் அப்படின்னும் போது ஹீரோ வந்து எந்த இடம் அப்படின்னு கேட்கும்போது நான் அந்த இடத்த என் கிட்ட சொல்ல வேணான்ற மாதிரி அந்த வெள்ளை பையன் கிட்ட சொல்லிட்டேன். ஒருவேளை ஃப்ரெண்டுக்காரன் இருக்கிற இடம் எனக்கு தெரிஞ்சா அந்த ஈவில் கோஸ்ட் என்னுடைய உடம்புக்குள்ள வந்துருச்சுன்னா கூட அதுக்கு அந்த ஃப்ரெண்டுக்காரன் இருக்கிற இடமும் தெரிஞ்ச மாதிரி தானே, ஸோ நம்ம அந்த ஈவில் கோஸ்ட்டை ஒழிச்சு கட்டிட்டு நம்ம அந்த ஃப்ரெண்டுக்காரனை போய் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி ஹீரோ கிட்ட சொல்றா. ஸோ என்ன தான் நான் டாப்பராக இருந்தாலும் நீ தான் என்னை விட ஸ்மார்ட்டாக இருக்கப்பா அப்படின்னு ஹீரோ சொல்ல அப்படியே பார்த்தீங்கன்னா சீனும் கட் ஆகுது. அடுத்த சீனில் பார்த்தீங்கன்னா அந்த பிரின்சிபலை தான் காட்டுறாங்க. ஆல்ரெடி வச்ச டெஸ்ட் பார்த்தாதுன்னு பிரின்சிபல் வந்து இன்னொரு டெஸ்ட் வைக்க சொல்லி இந்த ஹெட் ஸ்டாஃப் கிட்ட சொல்கிறான். ஸோ ஹெட் ஸ்டாஃப் எவ்வளோ எடுத்து சொல்லியும் பிரின்சிபல் வந்து அவர் முடிவை மாற்றிக்கவே இல்லை. அப்படியே சீன் கட் பண்ணால் அடுத்த சீனில் இந்த பாப் கட்டிங் பண்ண தான் காட்டுறாங்க. ஏன்னா இவ தான் இந்த ஃப்ரெண்டுக்காரனுக்கு அடுத்தது இந்த ஸ்கூல்லையே கம்மியான மார்க் வாங்குற பொண்ணு. ஸோ திரும்பி எக்ஸாம் வச்சா இவ தானே கம்மி மார்க் வாங்குவா, ஸோ இவ தானே அடுத்தது செத்து போவா. ஸோ அதனால ரொம்ப சோகமாக உட்காந்துருக்கிறா. இந்த நேரத்தில் நம்ம ஹீரோயின் அங்கே வர, நீ சாமன் தானே சொல்லு, நான் செத்து போயிருவேனா சொல்லு, உனக்கு தெரியும் தானே அப்படின்னு ஆவேசமாக கத்தவும் அதுக்கு நம்ம ஹீரோயின் முடியாதுன்ற மாதிரி சொல்ல கோவமாக அவளுடைய பேக்கை போட்டுட்டு அங்கேருந்து ஓடி போயிட்றா. ஸோ இதை பார்த்து இவங்க ரெண்டு பேரும் பேக் எடுத்துட்டு அவளை தேடி போகிறாங்க. இங்கே ஓடி வந்து அந்த பாப்கட் பொண்ணு பாத்ரூம்குள்ளே வந்து கையை கட் பண்ணி செத்து போயிடலான்ற மாதிரி முடிவில் இருக்கிறா போல. ஸோ அது எதுக்குன்னா எப்படியும் வைக்கிற எக்ஸாமில் இவ தான் கம்மியான மார்க் இவ தான் வாங்குவான்ற மாதிரி இவளே நினச்சிக்கிட்டு பேய் கையால் சாகிறதுக்கு நம்ம சூசைடே பண்ணி செத்துடலாம் அப்படின்ற மாதிரி நினைக்கும் போது ஹீரோயின் பாத்ரூம்குள்ள வந்து உன்னுடைய பேக்கை அங்கேயே போட்டுட்ட, ஸோ வெளியில் எடுத்து வச்சிருக்கேன், ஸோ எடுத்துக்கோ சரியா அப்படின்னு சொல்லிட்டு போகவும் திடீர்னு யாரோ ரெண்டு பேர் பேசுகிற மாதிரியான சத்தம் கேட்குது. அது வந்து அந்த பேக்குள்ள இருந்து தான் வருது. ஸோ அதை ஓப்பன் பண்ணி பார்த்தா இந்த பாப்கட் பொண்ணு வரைஞ்ச கார்ட்டூன் கேரக்டர்ஸ். இப்போ அதுக்கு சாகணும்னு நினைக்கிற ஒரு விஷயத்த ட்ரை பண்ணாமலேயே உன்னால் முடியாதுன்ற மாதிரி நீ நினச்சிக்கிற அப்படின்ற மாதிரி இவளை சாக வேண்டான்ற மாதிரி சொல்லுது. இதை பார்த்து இந்த பாப்கட் பொண்ணு மனசு மாதிரி சூசைட் பண்ணிக்காம வெளியில வர அப்போ அங்கே நினைக்கிற நம்ம ஹீரோயின், நீ சாகணும்னு யாரும் நினைக்கல, நிறைய பேர் நீ வாழணும்னு தான் நினைக்கிறாங்க அப்படின்னும் போது என்னுடைய டிராயிங்ஸ் எல்லாமே பேசிச்சு, அதை நான் பார்த்தேன், நீ தானே அதை பண்ண அப்படின்ற மாதிரி கேட்கும்போது உனக்கு வெப்டூன் ஆர்டிஸ்ட் ஆகணுன்றது தானே ஆசை, இந்த வருஷத்தை மட்டும் நீ சேஃபாக கடந்துட்டீங்கன்னா நீ பெரிய வெப்டூன் ஆர்டிஸ்டாக மாறிடுவேன் அப்படின்னு சொல்ல, நீ பாத்தியா நீ பாத்தியா என்னுடைய ஃபியூச்சர் அப்படி தான் இருக்குதா அப்படின்ற மாதிரி ஆர்வத்தில் கேட்கும்போது என்னால் ஃபியூச்சரெல்லாம் பார்க்க முடியாது, உன்னுடைய டேலண்ட்டை நம்பி தான் நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோயின் வந்து மோட்டிவேட் பண்ணுறாங்க. அதே மாதிரி ஹீரோவும் கூடிய சீக்கிரத்தில் அந்த ஈவில் கோஸ்ட் கதையை நானும் ஹீரோயினும் முடிச்சிருவோம், ஸோ நீ எதுக்கும் பயப்படாத அப்படின்னு ஆறுதல் சொல்கிறான். உடனே இந்த பொண்ணு அவளுடைய கையில இருந்த கத்தியை ஹீரோ கிட்ட கொடுத்துட்டு அங்கிருந்து அப்படியே கிளம்பிடுறான். ஸோ நல்ல வேளை ஒரு பொண்ணோடைய உயிரை காப்பாத்திட்டோம்ப்பா அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் நடந்து வரும்போது ஹீரோயின் தனியாகவே அந்த ஈவில் கோஸ்ட்டை நான் அழிச்சிருவேன்ற மாதிரி சொல்ல, இங்கே பாரு எனக்கு இந்த சக்தி வந்தது நான் உனக்கு ஹெல்ப் பண்ணணும்னு தான். ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த ஈவில் கோஸ்ட் அழிச்சிருவோம் சரியா, இது ஒரு கேம் மாதிரி, நான் தானே ஆரம்பிச்சு வச்சேன், நானே முடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அங்கேருந்து ஓடி போயிட்டான். இப்போ வீட்டுக்கு வந்த ஹீரோயினை பார்த்து இந்த வெளில போய் அந்த ஃப்ரெண்டுக்காரனை பத்திரமா ஒரு இடத்துல கொண்டு போய் வச்சுட்டேன் அப்படின்னு சொல்ல ஹீரோயினும் எந்த இடம்னு கேட்கல. நான் ஒன்றும் சொல்ல மறந்துட்டேன், அன்னைக்கு ஃப்ரெண்டுக்காரனா நம்ம வீட்டுக்கு வந்திருக்கும் போது ஈவில் கோஸ்டிங் வந்துச்சு, ஆனால் அதுக்குள்ளே யாரோ ஒருத்தன் அந்த ஈவில் கோஸ்ட்டை பிடிச்சிட்டு போயிட்டான், அவனை எனக்கு எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது, ஆனால் அவன் யாருன்னு தெரியல அப்படின்னு இந்த வெளில போய் சொல்கிறான். அதாவது நம்ம பிரின்சிபலை பற்றி தான் சொல்கிறேன். இதனால கடுப்பான ஹீரோயின் லெஃப்ட் ஹேண்டில் நீ ட்ரையாங்கலும் ரைட் ஹேண்டில் நீ சர்க்கிளும் என்னைக்கு நீ ஒரே நேரத்தில் போடுறியோ அன்னைக்கும் உன்னுடைய அம்மா ஞாபகத்துக்கு வருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இதை ப்ராக்டிஸ் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே வந்துடுறான். வீட்டுக்குள்ளே வந்தால் ஹீரோயினுடைய அம்மா வீடு ஃபுல்லுமே மந்திர கயிறை கட்டி பயத்தில் அப்படியே நடுங்கி போய் உட்காந்துருக்காங்க. அவங்கள பார்த்து பதறி போய் ஹீரோயின் என்னாச்சுமா ஏன் இப்படி இருக்கீங்கன்னும் போது அவளுடைய அம்மா ரொம்பவே பயந்துக்கிட்டு இனிமேல் அந்த ஸ்கூலுக்கு நீ போக வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஹீரோயின் அம்மா எனக்கு தெரியும் அந்த ஈவில் கோஸ்ட் ஆபத்தானது தான், ஆனால் நீங்கள் அதுக்கு எதுக்கு பயப்படுறீங்க அப்படின்னும் போது ஹீரோயினுடைய ஸ்கூலில் ஒரு ஈவில் கோஸ்ட் மட்டும் கிடையாது, அந்த கதவுக்கு கீழே பேஸ்மெண்ட்ல என்னமோ நிறைய அமானுஷம் இருக்குது, அது ரொம்பவே ஆபத்தானது அப்படின்னு அவங்க சொல்லி ஹீரோயினை அந்த ஸ்கூல்ல இருந்து வேற ஸ்கூலுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆக சொல்றாங்க. ஸோ இப்படி இருக்கச்சுல அடுத்த நாள் ஹீரோயின் அவளுடைய அம்மா சொன்னதே நினைச்சிட்டு ஹீரோவை பார்க்க அவன் பெஞ்சில் படுத்து தூங்கிட்டு இருக்கிறான். அப்போ நம்ம ஹீரோயின் மட்டும் அம்மா சொன்ன மாதிரி அந்த பேஸ்மெண்ட்ல என்னதான் இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேஸ்மெண்ட்டுக்கு வரா. மந்திர பூட்டு போட்ட கதவு ஒன்று நம்ம ஹீரோயின் பார்க்குறான். அந்த கதவுக்கு பக்கம் போகவும் நிறைய அமானுஷ்யமான வாய்ஸ் வந்து நம்ம ஹீரோயினுக்கு கேட்க ஆரம்பிக்குது. ஸோ நேரம் ஆக ஆக அந்த வாய்ஸ் வந்து அதிகமாகவும் நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா அலறிக்கிட்டே அங்கேயே மயங்கி விழுந்துடுறாங்க. இந்த டைம்ல நம்ம ஹீரோ ஒரு கதவை ஓப்பன் பண்ணிட்டு உள்ள வர்ற மாதிரி காட்டுறாங்க. அவன் உள்ள வந்ததும் இருட்டா இருக்கிறதுனால ஃபிளாஷ் அடிச்சு பார்க்குறான். அப்போ அவனை சுற்றி அந்த ஈவில் கோஸ்டால கொலை பண்ணப்பட்ட ஸ்டூடெண்ட்ஸோடைய ஆவி எல்லாமே இருக்குது. அவங்கள பார்த்து நம்ம ஹீரோ அதிர்ச்சியில் இருக்கும்போது ஹீரோயினும் அந்த இடத்துல ஆவியா இருக்கிற மாதிரி நம்ம ஹீரோவுக்கு தெரியுது. அதை பார்த்ததும் பதறி போய் ஹீரோ டக்குன்னு தூக்கத்திலிருந்து முழிக்கிறான். ஸோ கிளாஸ்ல எல்லாருமே ஹீரோவை பார்க்குறாங்க. ஹீரோயின் கிளாஸ்ல இல்லாததுனால அவனை தேடி கரெக்டாக நம்ம ஹீரோ வந்து பேஸ்மெண்ட்டுக்கு வந்து பார்த்தா ஹீரோயின் இப்போ தான் நிறைய வாய்ஸ் கேட்டு மயங்கி விழுந்திருப்பா இல்லையா, அவளை பார்த்துடுறான். உடனே ஹீரோயினை காப்பாற்றி அங்கேருந்து வெளியில வந்துடுறான். ஸோ ரெண்டு பேரும் ஒரு இடத்துல நின்று பேசிட்டு இருக்காங்க. ஹீரோ அவனுடைய கனவுல பார்த்த விஷயத்த சொல்றான். அதே மாதிரி ஹீரோயினுக்கும் நிறைய வாய்ஸ் கேட்டதை வச்சு அந்த ஈவில் கோஸ்ட் கொலை பண்ண எல்லா ஸ்டூடெண்ட்ஸோடைய ஆவியையும் பேஸ்மெண்ட்ல லாக் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னு நம்ம ஹீரோயின் சொல்லும்போது ஈவில் கோஸ்ட் எதுக்காக செத்தவங்க ஆவியை கைது பண்ணி வச்சிருக்குது அப்படின்னு இவன் கேட்கும்போது அதுக்கான பதில் அந்த கோஸ்ட் கிட்ட தான் கேட்கணுன்ற மாதிரி ஹீரோயின் சொல்லவும் இப்படி இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிற இந்த சமயத்துல இவங்களுடைய டீச்சர் அங்கே வர்றாங்க. ஸோ இதை பார்த்து ஹீரோயின் நீ என்கிட்ட என்ன சொன்ன, இது கேம் மாதிரி விளையாடலாம் தானே, அதுக்கு ஒரு டீம்மேட் வந்து கிடைச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லவும் அடுத்த சீன்ல இவங்க ரெண்டு பேரும் அவங்க டீச்சர்கிட்ட இந்த ஈவில் கோஸ்ட்டை பத்தி எடுத்து சொல்லி இவங்களுக்கு ஹெல்ப் பண்ண சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் அவர் நம்பலனாலும் அதுக்கப்புறம் ஹெல்ப் பண்ண ஒத்துக்கிறாரு. ஸோ இன்னைக்கு எனக்கு நைட் டியூட்டி தான், பேஸ்மெண்ட் ரூமோடைய கீயோட நான் உங்களுக்காக வெயிட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாரு.
ஸோ அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவுக்கு எப்படி இந்த மந்திர கோடாரியை கோஸ்ட் மேலே யூஸ் பண்ணணுன்ற மாதிரி நம்ம ஹீரோயின் வந்து சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. இப்படி இவங்க ப்ராக்டிஸ் பண்ணுறத பாப் கட் பண்ணும் அவளுடைய ஃப்ரெண்ட்ஸும் பக்கத்துல இருந்து பார்த்துட்டு இருக்காங்க. இவங்க என்ன வித்தியாசமாக பண்ணிட்டு இருக்காங்க, ரெண்டு பேருக்கும் லூசு கீசு பிடிச்சிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, இல்லை இல்லை அவங்க கண்ணுக்கு கோஸ்டெல்லாம் தெரியும், அவங்க கண்டிப்பாக அந்த ஸ்கூலில் இருக்கிற கோஸ்ட்டை பிடிச்சி அதோடைய கதையை முடிச்சிருவாங்க அப்படின்னு இவ ரொம்பவே எக்ஸைட்டடாக சொல்கிறா. ஸோ இந்த சமயத்தில் ஹீரோடைய அம்மா பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு வராங்க. அப்போ அந்த ஜோ பொண்ணு இருக்கால்ல, அவள் ரொம்பவே சந்தோஷமாக அவங்க கிட்ட போய் பேசவும் ஹீரோடைய அம்மாவும் பார்த்தீங்கன்னா அவகிட்ட ரொம்பவே சிரிச்சு சிரிச்சு பேசுகிறாங்க. ஸோ இதுலேருந்தே தெரியுது ஹீரோடைய அம்மாவுக்கு இந்த ஜோ பொண்ணை பிடிக்கும் போல. ஸோ அடுத்த சீனில் வீட்டுக்கு வந்த ஹீரோயின் ஒரு பேக்ல பேயை பிடிக்க தேவையான எல்லா பொருளையும் எடுத்துட்டு ஸ்கூலுக்கு கிளம்புறான். அதை பார்க்கவும் ஹீரோயினோடைய அம்மா பயந்துக்கிட்டே நீ போக வேணாம் அப்படின்றாங்க. இருந்தாலும் நம்ம ஹீரோயின் அவங்க அம்மா சொல் பேச்சை கேட்காம அங்கேருந்து அப்படியே கிளம்பி போறா. இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோ காட்டுறாங்க. எப்படியும் ஹீரோடைய அம்மா இவனை வெளியில போக விட மாட்டாங்கன்றது இவனுக்கு தெரியும். ஸோ ஜோ பொண்ணை கால் பண்ணி படிக்கலான்ற மாதிரி வீட்டுக்கு வர சொல்கிறான். அதே மாதிரி ஜோ பொண்ணும் அங்கே வந்து என்ன நீ எப்போதுமே என்ன நீ கூப்பிட மாட்டேன், இன்னைக்கு நீயா கால் பண்ணி கூப்பிட்டுருக்க அப்படின்னும் போது அப்போ ஹீரோ டக்குன்னு இந்த வெள்ளை பையை கூப்பிட்டு சீக்கிரமா வா உன்னுடைய வேலையை காமி அப்படின்னு சொல்கிறேன். என்னன்னு பார்த்தா இந்த வெள்ளை பையன் ஜோவோடைய உடம்புக்குள்ளே போகிறான். அப்போ ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக்காக காட்டுறாங்க. அதில் நம்ம ஹீரோயினும் ஹீரோவும் வெள்ளை பையனை கன்வின்ஸ் பண்ணி ஜோவோடைய உடம்புக்குள்ளே போகணுன்ற மாதிரி ஒத்துக்க வைக்கிறாங்க. ஸோ இப்போ ப்ரெசன்ட்ல காமிச்சா நம்ம ஹீரோவை அந்த வெள்ளை பையன் வெளியில கூட்டிட்டு வந்துடுறான். அடுத்தது நம்ம ஹீரோ ஹீரோயின் டீச்சர் அப்படின்னு 3 பேரும் பேஸ்மெண்ட்டுக்கு வந்து அந்த மந்திர பூட்டை திறக்க ட்ரை பண்றாங்க. அதே நேரம் அந்த வெள்ளை பையன் ஸ்கூல்ல எல்லா பக்கமும் சுத்தி முத்தி பார்த்துட்டு இருக்கும்போது பிரின்சிபல் ரூம்ல அவருடைய போட்டோவை பார்த்து பயங்கர ஷாக் ஆகுறான். ஏன்னா இவனுக்கு தெரியும் இல்லையா அன்னைக்கு இவர் தானே வந்துட்டு போனது. ஸோ இந்த டைம்ல ஒரு ஃபிளாஷ்பேக்கையும் காட்டுறாங்க. அதாவது இந்த பிரின்சிபல் தான் ஹீரோயின் பாட்டியை ஃபர்ஸ்ட் எபிசோட்ல பின்னாடி இருந்து கத்தியால குத்திருப்பான். இந்த விஷயம் இப்போ தான் அந்த வெள்ளை பையனுக்கும் ஞாபகத்துக்கு வருது. உடனே இந்த விஷயத்த ஹீரோயின் கிட்ட சொல்லலான்ற மாதிரி அவளை தேடி போறான். அதே டைம்ல எங்க பேஸ்மெண்ட்ல நம்ம ஹீரோயினை காட்டுறாங்க. ஒவ்வொரு சாவியை போட்டு கடைசியில் அந்த மந்திர பூட்டை திறந்துடுறாங்க. ஸோ எல்லாரும் அதுக்கப்புறம் அந்த ரூம்குள்ள வராங்க. ஏதோ பால் அடைஞ்ச ரூம் மாதிரி இருக்குது. ரொம்பவே இருட்டாக பார்க்குறதுக்கே பயங்கர ஹாரராக இருக்குது. ஸோ இவங்களும் என்னடா இது இந்த ஸ்கூலுக்குள்ளே இந்த மாதிரி இடமா அப்படின்னு சுற்றி முற்றி பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு இதுவரை இறந்து போன பசங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரே கிளாஸ் ரூமில் இருக்கிற மாதிரி பெஞ்சு போட்டு உட்காந்து படிச்சுட்டு வர இருக்கிறாங்க. இதை பார்த்தா நம்ம ஹீரோவுக்கும் ஹீரோயினுக்கும் பக்குங்குது. அதே நேரம் அந்த பேய்களும் இவங்களை நோட்டீஸ் பண்ணிடுது. அதில் ஒரு பையன் நம்ம ஹீரோ பார்த்து நீ நல்லா படிக்கிற பையனாச்சு, எதுக்கு இங்கே வந்தேன்ற மாதிரி கேட்கும்போது நீங்கள் இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, வாங்க நம்ம வெளியில போகலாம் அப்படின்ற மாதிரி அந்த பேய்களை நம்ம ஹீரோ வெளியில வர சொல்றான். ஆனால் அதுங்க எல்லாமே பயந்துகிட்டே இல்லை நாங்கள் வரமாட்டோம், இன்னும் கொஞ்ச நேரத்தில் எங்கள் டீச்சர் வந்துருவாங்க, அவங்க வர்றதுக்குள்ள இங்கிருந்து நீங்க போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, அதெல்லாம் பார்த்துக்கலாம் நீங்க வாங்க அப்படின்னு நம்ம ஹீரோ கன்வின்ஸ் பண்றான். ஸோ அதுக்கு கொஞ்சம் அமைதியாக பேசுங்க, அவர் பின்னால தான் இருக்காரு அப்படின்னும் போது ஹீரோவும் ஹீரோயினும் ஸ்லோ மோஷன்ல திரும்பி பார்த்தா இப்போ தான் பயங்கரமான ட்விஸ்ட்டு. அந்த டீச்சருக்குள்ள தான் இவ்வளோ நேரமாக அந்த ஈவில் கோஸ்ட் இருந்திருக்குது. அப்படியே அந்த டீச்சர் வந்து பயங்கரமாக சிரிக்கவும் ஹீரோயினுக்கும் ஹீரோவுக்கும் அள்ளு விடுது. இருந்தாலும் ரொம்பவே தைரியமாக அந்த கோஸ்ட் கிட்ட இவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க. ஆனால் அந்த கோஸ்ட் வந்து பயங்கரமாக போட்டு இவங்கள பொழந்து எடுக்குது. இந்த சண்டையில் ஹீரோயின் வச்சிருந்தா அந்த மந்திர கோடாரியும் பார்த்தீங்கன்னா அந்த கோஸ்ட் கையில் போயிருது. இதனால பார்த்தீங்கன்னா அந்த கோஸ்ட் டக்குன்னு காணாமல் போயிருது. இந்த டைம்ல அந்த வெள்ளை பையன் ஓடி வந்து டூசைம் உங்கள் பாட்டியை கொன்னது யாருன்னு கண்டுபிடிச்சிட்டு அது வேற யாரும் கிடையாது, இந்த ஸ்கூலோடைய பிரின்சிபல் தான் அப்படின்னு சொல்ல அப்போ ஒரு சத்தம் கேட்குது. வாடா தம்பி, உன்னை தான் நான் 10 வருஷமாக தேடிட்டு இருந்தேன், இன்னைக்கு வருஷமாக மாட்டிக்கிட்டியா அப்படின்னு அந்த ஈவில் கோஸ்ட் சிரிச்சுக்கிட்டே வெள்ளை பையன் ஆவியை பார்த்தீங்கன்னா எரிச்சிருது. ஸோ இதனால இந்த வெள்ளை பையன் ஹீரோயின் கண்ணு முன்னாடியே அப்படியே மறைஞ்சு போயிடுறான். ஸோ இவங்களுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அவளுடைய பாட்டி இறந்து போனதுலேருந்து வெள்ளை பையன் இவ கூட தான் 10 வருஷமாக இருந்திருப்பான். ஸோ ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறான். ஸோ அழுதுட்டு இருக்கிற நம்ம ஹீரோயினை ஹீரோ தான் ஹக் பண்ணி சமாதானப்படுத்துறான். அப்போ தான் ஹீரோயினுக்கு சின்ன வயசுல அவளுடைய பாட்டியை தேடி வரும்போது பிரின்சிபல் வந்து இந்த இடத்துல இருந்தது இவளுக்கு ஞாபகம் வருது. ஸோ அடுத்த சீனில் பாட்டியை கொன்ன பிரின்சிபல் மேலே கோவமா இருக்கிற நம்ம ஹீரோயின் கிட்ட, இங்கே பாரு, உங்கள் பாட்டியை பிரின்சிபல் கொன்னு இருந்தாலும் இப்போ அதை நிரூபிக்க நம்ம கிட்ட எந்த ஒரு ப்ரூஃபும் கிடையாது, நம்ம போய் வெளியில சொன்னாலுமே யாரும் அதை நம்ப மாட்டாங்க. ஸோ இந்த விஷயத்த கொஞ்சம் பொறுமையாக தான் ஹேண்டில் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஹீரோ வந்து பேசிட்டு இருக்கிறான். மொதல் நம்ம அந்த ஈவில் கோஸ்ட்டை கண்டுபிடிக்கணும், அப்போ தான் அந்த ஸ்கூலில் அடுத்தது யாரும் சாகாம இருப்பாங்க அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது அப்போ தான் ஹீரோவுக்கு இன்னொரு விஷயம் ஞாபகம் வருது. அதாவது ஹீரோடைய ஃப்ரெண்டுக்காரனுடைய ஆவி இருக்கிற இடம் இந்த வெள்ளை பையனுக்கு மட்டும்தானே தெரியும். ஸோ இப்போ அவனும் போயிட்டதுனால இந்த ஃப்ரெண்டுக்காரனுடைய ஆவியை எங்கே மறைச்சு வச்சிருக்கான்றது யாருக்குமே தெரியாம போகுது. ஸோ அதனால வருத்தப்படுறாங்க. அதே டைம்ல இந்த சைடு இந்த ஃப்ரெண்டுக்காரனுடைய ஆவி இருக்கிற இடத்த தான் காட்டுறாங்க. அது பார்க்கறதுக்கு ஒரு சுடுகாடு மாதிரி இருக்குது. தனியா இருக்கிறதுனால டேய் வெள்ளை பேய் எங்கடா இருக்கிற, எனக்கு பயமா இருக்குதுடா, சீக்கிரமா வாடா அப்படின்னு புலம்பிட்டு இருக்கிறான். ஸோ இதெல்லாம் அப்படி இருக்க அடுத்த நாள் காலையில ஆகுது. எல்லாரும் கிளாஸ்ல இருக்கும்போது ஒரு பையன் ஓடி வந்து திரும்பி எக்ஸாம் வைக்க போறாங்களாம் அப்படின்னு கத்த இதை கேட்ட எல்லாரும் பயப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே அந்த பாப்கட் பொண்ணு, நான் சாக மாட்டேன் தானே, எனக்கு ஒன்றும் ஆகாது தானே அப்படின்னு ஹீரோயின் கிட்ட புலம்பி அழ வேற ஆரம்பிச்சிடுறா. ஸோ இதை பார்த்த ஹீரோயின், ஈவில் கோஸ்ட் எப்போதுமே பாட்டம்ல இருக்கிற ஸ்டூடெண்ட்டை தான் கொலை பண்ணும், அப்படி பார்த்தா கண்டிப்பாக பாட்டம் ஸ்டூடெண்ட்டை தேடி அந்த கோஸ்ட் வரும், என்னால் அந்த பேயை கண்டுபிடிக்க முடியலன்னா என்ன அந்த பேய் தேடி வர்ற மாதிரி நான் வைக்க போறேன் அப்படின்னு மனசுக்குள்ள நினச்சிக்கிறா. இங்கே நம்ம ஹீரோவும் எப்படியாவது அந்த ஈவில் கோஸ்ட்டை கண்டுபிடிக்கணும், அதுக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு அவனும் யோசிக்க அடுத்த சீனில் இந்த பாப்கட் பொண்ணு ஹீரோயினும் தனியாக பேசிட்டு இருக்காங்க. அப்போது நான் எப்படியும் லாஸ்ட் மார்க் தான் வாங்குவேன், அந்த ஈவில் கோஸ்ட் கிட்ட இருந்து என்னை எப்படியாவது காப்பாற்று அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஆல்ரெடி நம்ம ஹீரோயின் ஒரு பிளான் போட்டதுனால ரெண்டு பேருமே அவங்க அவங்க எக்ஸாம் எழுதுவோம், நீ எப்படியும் லாஸ்ட் மார்க் தானே வாங்க போற, ஸோ ரெண்டு பேருமே எக்ஸாம் ஹாலில் பேப்பரை மாற்றிக்கலாம், அப்படி மாற்றினா எப்படியும் நான் தான் லாஸ்ட் மார்க் வாங்குவேன் அப்படின்னு ஹீரோயின் சொல்ல உயிர் பழைச்சா போதும் அப்படின்னு இந்த பாப் கட் பண்ணும் பார்த்தீங்கன்னா இதுக்கு ஓகேன்ற மாதிரி சொல்லிடுறா. ஸோ இவங்க ரெண்டு பேரும் இப்படி பேசிட்டு இருக்கிறத இந்த பிரின்சிபலும் பார்த்துடுறாரு. அப்போ அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ வரவும் ஹீரோவும் ஹீரோயினும் பேசிட்டு இருக்காங்க. இதை பார்த்து ஜோ பண்ணு கோமா வந்து, நேற்று எனக்கு என்ன பண்ண, இவ தான் உனக்கு இப்படி பண்ணணும்லாம் சொல்லி கொடுத்தாளா, என்னுடைய உடம்புக்குள்ள என்னமோ வந்துட்டு போன மாதிரி இருக்குது, தலை வர பயங்கரமாக வலிக்குது அப்படின்னு கத்திட்டு இருக்க என்ன சொல்லன்னு தெரியாம ஹீரோ அமைதியாக இருக்க இந்த சமயத்தில் இந்த பிரின்சிபலை தான் காட்டுறாங்க. அங்கே அந்த டீச்சர் ரொம்பவே பதற்றமா, சார் நேற்று நம்ம ஸ்கூலில் ஒரு பேஸ்மெண்ட்டுக்கு போனேன், அங்கே நிறைய கோஸ்ட் இருக்குது அப்படின்னு பயந்துக்கிட்டே சொல்லும்போது பிரின்சிபல் ரொம்பவே கூலாக அதுக்கு ஆன்சர் பண்ணிட்டு இருக்கிறான். என்ன நீங்கள், நான் எவ்வளோ முக்கியமான விஷயம் சொல்கிறேன், நம்மளுடைய பசங்க உயிர் சம்மந்தப்பட்ட விஷயம் அது, நீங்கள் இவ்வளோ கேர்லெஸ்ஸாக இருக்கீங்களே அப்படின்னு கொஞ்சம் கோவமாக கேட்க உடனே இவரை பார்த்தீங்கன்னா அந்த டீச்சரை போட்டு அடிக்க ஆரம்பிக்கிறாரு. உன்னுடைய மனசை என்னடா நினச்சிட்டு இருக்கிற, இந்த விஷயத்துக்குள்ளே நீ ஏன்டா தலையிட்ட, இந்த ஸ்கூலில் இந்த மாதிரி ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வர நான் எவ்வளோ படாத பாடு பட்டிருக்கேன் தெரியுமா? யார் செத்தா எனக்கு என்ன, எனக்கு என்னுடைய ரெப்புடேஷன் தான் முக்கியம் அப்படின்னு சைக்கோ மாதிரி பிஹேவ் பண்ணுறான் அந்த பிரின்சிபல். அதோட பார்த்தீங்கன்னா இந்த பார்ட் முடியுது. ஸோ இதுக்கப்புறம் ஒரே ஒரு பார்ட் தான் இருக்குது, அதே நம்ம நாளைக்கு பார்த்துடலாம். இதுவரை எப்படி இருந்துச்சுன்றதை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அது போக இதுக்கப்புறம் ஒரு சூப்பரான சீரீஸ் வந்து நான் பார்த்து வச்சுட்டேன். அது போக இந்த மாதிரி வித்தியாசமான சீரீஸ்லாம் நம்ம சேனலில் அடிக்கடி வந்துட்டுருக்கோம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சேஃபாக இருங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபாக பார்த்துக்கோங்க.